சட்டமைய உறவுகளுக்கு எனது அன்பார்ந்த வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த விவாகரத்து சம்மந்தமான விஷயம் பார்க்க போகிறோம். Divorce அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா விவாகரத்து எதற்காக வாங்குவாங்க, என்னென்ன காரணங்கள், அது மட்டும் இல்லாமல் ஒரு சுவாரஸ்யமான ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு இந்த விவாகரத்து சம்மந்தமாக, அது என்ன, அது மட்டும் இல்லாமல் விவாகரத்து அப்ளை பண்ணிங்க அப்படின்னா எவ்வளவு நாள் ஆகும், இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். மறக்காமல் வீடியோவை பாருங்கள். முதல் முறை சேனலுக்கு வரீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சுவாரஸ்யமான அந்த சம்பவம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, யூபியில் வந்து பார்த்திங்கன்னா உத்தரப்பிரதேஷில் ஒரு பெண் வந்து பார்த்திங்கன்னா போய் புகார் கொடுத்துருக்காங்க. அதாவது நீதிமன்றத்தில் வந்து வழக்கு தாக்கல் பண்ணியிருக்காங்க. அது என்னடா வழக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவங்க கணவர் வந்து தகராறே செய்ய மாட்டுறாரு, என் புருஷன் வந்து பார்த்திங்கன்னா என்னை ரொம்ப வந்து பாசமாக பார்த்துக்கிறாரு, நான் எந்த தப்பு பண்ணாலும் வந்து அவர் அனுசரித்து போயிடுறாரு, எனக்கு வந்து விவாகரத்து கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கா போல். அதற்கு நீதிமன்றம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இதெல்லாம் தப்புமா, இது மாதிரிலாம் எந்த ஒரு கிரவுண்ட்ஸும் கிடையாது, விவாகரத்து வாங்கணும் அப்படின்னா ஒரு சில கிரவுண்ட்ஸ் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் என்னென்னன்றதை இன்றைக்கி நம்ம பார்ப்போம். ஆகையால் அது மாதிரி இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு விவாகரத்து தர முடியுமே தவிர்த்து இது வந்து விவாகரத்து கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, போயிட்டு பேசிக்கிங்க, வெளியே போயிட்டு பேசிங்க அப்படின்னு சொல்லி மனுவை தள்ளுபடி பண்ணிட்டாங்க. இதில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு விவாகரத்துன்றது எப்போ நடக்குது. ஒரு தம்பதி கல்யாணம் பண்ணுறாங்க, கல்யாணம் பண்ணதுக்கப்புறமா திருமண வாழ்க்கைக்குள்ளே போகிறாங்க. அவங்க திருமண வாழ்க்கைக்கு போனதுக்கு அப்புறம் அதில் வந்து ஏதாவது ஒரு முரண்பாடு ஏற்படுது அப்படின்னா அந்த சமயம் வந்து விவாகரத்துக்கு வராங்க. இந்தியாவை பொறுத்தளவு வந்து பார்த்திங்கன்னா மற்ற கண்ட்ரிஸை கம்பேர் பண்ணுறப்ப விவாகரத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இந்தியா வந்து கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. அதாவது விவாகரத்து அப்ளை பண்ணுறவங்க வந்து பார்த்திங்கன்னா நூற்றில் ஒரு பேர் தான் வந்து அப்ளை பண்ணி வரத்தாவும் சொல்கிறாங்க. அதில் வந்து நிறைய சமாதானமாக போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த விவாகரத்தில் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா mutual consent அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா contested அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. mutual consentன்றது எந்த ஒரு காரணமும் தேவையில்லை. ஒரு ரெண்டு பேர் வாழறோம், நம்ம வந்து பிடிச்ச அளவுக்கு வாழறோம், அதுக்கப்புறம் வந்து பிடிக்கல அப்படின்னா ரெண்டு பேரும் ஒத்துக்கொண்டு நாங்கள் வந்து பிரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி போகிறது வந்து பார்த்திங்கன்னா mutual consent அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஹிந்து மேரேஜ் ஆக்ட்லேயே வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது மொத்தமும் வந்து பார்த்திங்கன்னா ஹிந்து சம்மந்தப்பட்டது மட்டும்தான். அதுக்கப்புறம் மற்ற வீடியோஸ் நம்ம ஃபியூச்சரில் பார்ப்போம். இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மியூச்சுவல் கன்சென்ட்ன்றது நீங்கள் மொதல் வந்து ஒரு வழக்கு தாக்கல் பண்ணுறீங்க. அதாவது ரெண்டு பேருமே வந்து கணவன் மனைவி இரண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா ஒன்றாக போய் வழக்கு தாக்கல் பண்ணுவாங்க. அவங்களுக்கு ஒரே ஒரு advocate தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து நீதிமன்றம் டைம் கொடுக்கும். அது வந்து ஆறு மாத காலமாக இருந்தது. இப்போ வந்து அதற்கான டைமும் தேவையில்லை அப்படின்ற ஒரு மாதிரி சொல்லியிருக்காங்க. அது இன்னும் அந்த அளவு ஒரு நடைமுறையில் இல்லை.
இருந்தாலும் ரெண்டு பேரும் வந்து பிரியறாங்க அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு பிள்ளைகள் இருந்தது அப்படின்னா அந்த பிள்ளைகள் அவங்க கொடுத்த அந்த டௌரி சம்மந்தப்பட்டது அது எல்லாத்தையும் நீதிமன்றம் வெளியே தீர்த்து கொண்டு அதுக்கப்புறம் அவங்க நீதிமன்றத்தில் போயிட்டு ரெண்டு பேரும் பிரிந்து தனித்தனியாக போகிறது, குழந்தை யார் கூட வேணுமன்றதை அவங்க முடிவு பண்ணிக்குவாங்க. இதெல்லாம் வெளியே வச்சு முடிஞ்சிருது அப்படின்னா அது வந்து mutual consent அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா கண்டெஸ்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒன்றும் கணவன் அல்லது வந்து பார்த்தீங்கன்னா மனைவி ரெண்டு பேரில் வந்து யாராவது ஒருத்தவங்க வந்து முதல்ல வழக்கு தாக்கல் பண்ணுவாங்க. அவங்களுக்கு இருக்க அந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் சொல்லுவாங்க. சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வந்து கணவன் தாக்கல் பண்ணால் மனைவி நீதிமன்றம் வரணும், மனைவி தாக்கல் பண்ணால் கணவர் நீதிமன்றம் வரணும். இது வந்து ஒரு வகை இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் தனித்தனி lawyer தான். mutual consentன்றது அதிகபட்சமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி நாலு மாதம் அதிகபட்சம் நம்ம சொல்கிறது, அது ஆறு மாதங்கள்லேயே வந்து முடிகிற காலம்லாம் இருக்குது. இப்போ இன்னமும் வந்து அதை கட் ஷார்ட் பண்ணி கொண்டு வந்துட்டாங்க. ஆகையால் நீங்கள் வந்து mutual consentன்றது ஒரு எளிய முறையில் வந்து ஈஸியாக வந்து பிரிஞ்சு போயிடுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இது வந்து பார்த்திங்கன்னா குறைந்தது மூன்று வருடம் குறைந்தது சொல்கிறேன். அதற்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வழக்கம் போல் எல்லா வழக்கும் எப்படி நடக்குமோ அதே மாதிரி அதுக்குன்னு சொல்லிட்டு தனித்தனி ப்ரொசீஜர் இருக்குது. கிராஸு, சீஃப், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆர்கியூமெண்ட், இந்த மாதிரி ஸ்டேஜஸ் வந்து நிறைய போயிட்டே இருக்கும். அதனால் வந்து கண்டெஸ்ட் பண்ணி பண்ணுறது தான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு கடினமான விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம் இந்த விவாகரத்தை பொறுத்தளவுக்கு. சரிங்க, விவாகரத்தை பற்றி பேசியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த காரணங்களுக்கு விவாகரத்து வாங்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி ஊப்பியில் அந்த அக்கா பண்ண மாதிரி என் கணவர் வந்து சண்டையே போட மாட்டுறாரு, அதனால் நான் விவாகரத்து வாங்குறேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருந்தாங்க. அதனால் சரி என்ன காரணம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போனோம் அப்படின்னா அதற்குன்னு சொல்லிட்டு ஒரு சில காரணங்களில் ஹிந்து மேரேஜ் ஆக்டில் சொல்லியிருக்காங்க.
நம்ம சொன்னது போல் இதெல்லாம் வந்து ஒரு ஒரு கிரவுண்ட்ஸ் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஃபிசிக்கலாவோ அல்லது வந்து மென்டலாவோ வந்து அவங்கள ஒரு க்ரூயல்ட்டி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவங்க ஏதாவது ஒரு அவங்கள ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க அல்லது கொடுமைப்படுத்துகிறாங்க அப்படின்னா அதை வந்து நம்ம ஒரு கிரவுண்ட்ஸாக எடுத்துக்கலாம். அதாவது எப்படின்னா, எடுத்துக்காட்டுக்கு ஒரு இப்போ டௌரி கேட்குறாங்க, டௌரி போய் நீ வீட்டில் போயிட்டு டௌரி வாங்கிட்டு வா அல்லது பணம் வாங்கிட்டு அந்த மாதிரி சொல்லிவிட்டு ஒரு ஆண் வீட்டில், அதாவது கணவர் வீட்டில் வந்து அது மாமியார் வீடுன்னு சொல்லி சொல்லுவாங்களா, அவங்க வந்து பார்த்திங்கன்னா பெண் வீட்டுக்கோ அல்லது வந்து பெண்ணை வந்து துன்புறுத்துறாங்க அப்படின்னா இதை வந்து ஒரு கிரவுண்ட்ஸாக எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஃபிசிக்கலாக வந்து அவங்க அடிக்கிறது போகிறது இந்த மாதிரியான விஷயங்கள் ஏதாவது பண்ணால் கூட இதை வந்து ஒரு கிரவுண்ட்ஸாக எடுத்து அவங்க வந்து விவாகரத்து கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இரண்டாவது வந்து பார்த்திங்கன்னா அடல்ட்ரின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது ஒரு தகாத உறவுகள் வைத்துக்கொள்கிறது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு கிரவுண்ட்ஸில் வந்து டிவோர்ஸ் கேட்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு காரணமும் இல்லாமல் வந்து பிரியறது வந்து பார்த்திங்கன்னா அதுவும் வந்து ஒரு கிரவுண்ட்ஸ். அதாவது எந்த ஒரு காரணமும் இல்லை, அது வந்து ரெண்டு பேருக்குமே தெரியும். எடுத்துக்காட்டுக்கு கணவருக்கு வந்து அந்த மனைவி கூட வந்து வாழறதுக்கு விருப்பமாக இருக்கும், ஆனால் வந்து பார்த்திங்கன்னா மனைவி வரமாட்டாங்க. அதற்குன்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட ஒரு கால வரைவு இருக்குது, ஒரு இரண்டு வருடம் வரைக்கும் பார்ப்பாங்க. பார்த்துட்டு இன்கேஸ் வரலை அப்படின்னா அதை வந்து ஒரு கிரவுண்ட்ஸாக எடுத்து டிவோர்ஸ் அப்ளை பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மதமாற்றம். மதமாற்றம் பண்ணிவிட்டு அதாவது எப்படின்னா, ஒரு திருமணம் பண்ணதுக்கப்புறம் வந்து மத மாற்றத்துக்கு நீங்கள் கட்டாயம் மாறணும், எந்த ஒரு மதமாக இருந்தாலும் நீங்கள் வந்து என்னோடய மதத்துக்கு மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு வலுக்கட்டாயமாக வந்து சொன்னாங்க அப்படின்னா அதுவும் வந்து ஒரு கிரவுண்ட்ஸாக வச்சு டிவோர்ஸ் அப்ளை பண்ணலாம். அப்புறம் வந்து ஏழு வருடம் வரைக்கும் நீங்கள் இல்லை, அதாவது எப்படின்னா கணவரோ அல்லது மனைவியோ வந்து பார்த்தீங்கன்னா யாரோ ஒருத்தவங்க வந்து ஏழு வருஷம் வரைக்கும் அவங்க கூட இல்லை, அவங்க எங்கே இருக்காங்கன்ற ஒரு விஷயமே தெரியல அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து அவங்கள ஒரு இறந்தவங்களாக வந்து கருதி அதை வந்து ஒரு கிரவுண்ட்ஸாக வச்சு அதுலேருந்து ஒரு டிவோர்ஸ் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, நான் துறவியாக போகிறேன், எனக்கு வந்து நான் ஏதோ ஒரு ரிலீஜியனில் நான் வந்து ஒரு மதத்தில் நான் ஒரு துறவியாக போகிறேன், என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டாங்க அப்படின்னா கூட அதை வந்து ஒரு கிரவுண்ட்ஸாக வச்சு டிவோர்ஸ் வாங்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தீர்க்க முடியாத நோய், அந்த மாதிரி ஏதாவது ஒரு நோய் இருக்குது அப்படின்னா அந்த நோயை வந்து நம்ம சொல்ல விரும்பலை, அந்த மாதிரி வந்து ஒரு நோய் இருக்குது அப்படின்னா இதை வந்து ஒரு கிரவுண்ட்ஸாக வச்சு அதுலேயும் வந்து ஒரு விவாகரத்து கேட்கறதுக்கான வாய்ப்புகள் வந்து தாராளமாக இருக்குது. நிறைய விஷயங்கள் சொல்லலை, இது வந்து முக்கியமாக இப்போ நடைமுறையில் இருக்க ஒரு சில அந்த வழிகள் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம பார்த்தது.
இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே அடங்கிடும். இப்போ வந்து ஒரு குடிச்சிட்டு வந்து வீட்டில் தகராறு பண்ணுறது, அதாவது முன்னாடியே நம்ம ஃபஸ்ட்டு பாயிண்ட்லேயே சொல்லிட்டோம், மனதாலும் உடலாலும் வந்து அவங்கள துன்புறுத்துறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு கொடுமையான செயலாக கருதப்படும். ஆகையால் அதை வைத்து கொண்டு கூட நீங்கள் டிவோர்ஸ் அப்ளை பண்ணலாம் அப்படின்றது தான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம பார்த்த ஒரு முக்கியமான விஷயங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வீடியோவை பாருங்கள். சப்ஸ்கிரைப்னா தெரியும், கீழே ஒரு ரெட் கலரில் ஒரு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா சப்ஸ்கிரைப் ஆகிடும். தொடர்ந்து உங்கள் ஆதரவு கொடுங்க. இன்னொரு ஒரு அருமையான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.
பெல் ஐக்கான்
பெல்லுலாம் வேணாம், அதை அவங்க பார்த்துக்குவாங்க. பெல்லு முடிஞ்சால் பெல் அடிச்சிங்க. பெல் அடிச்சிங்கன்னா நான் போகிற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனடியாக வரும். தொடர்ந்து உங்கள் ஆதரவு கொடுங்க. மறுபடியும் ஒரு இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கங்கள்.